அனைவருக்கும் வணக்கம். Planets events Tamil இந்த சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம சந்திரதசையை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? சந்திரதசை யாருக்கு யோகம் செய்யும் அப்படிங்கிற தலைப்பில் சந்திர பகவானோட நற்பலன்கள் என்ன, எங்கே அமர்ந்தால் எப்படிப்பட்ட யோகம் தருவார் என்பதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே சந்திரன் வந்து பார்த்திங்க அப்படின்னா தசா நடத்தக்கூடிய வருடம்னு பார்த்தீங்க அப்படின்னா 10 வருட காலம் அவரோட தசா. சரிங்களா? இந்த 10 வருட காலமுமே ஒருத்தர் ஜாதகர்களுக்கு நல்லது பண்ணுவாரா இல்லை தீமையான பலன்களை கொடுப்பாரா அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்குறோம். பொதுவாகவே சந்திரன் அப்படிங்கிற பிளானட் பார்த்தீங்க அப்படின்னா இருவித குணங்களை பெற்றிருப்பார். அதாவது வளர்பிறை சந்திரனாக இருக்கும்போது நல்ல ஒரு குணங்களையும், தேய்பிறை சந்திரனாக இருக்கும்போது ஒரு சில குணங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தன்னகத்தே கொண்டு வரதான் சந்திர பகவான். சரிங்களா? இந்த சந்திரன் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தவங்களோட ஜாதகத்தில் நல்ல வலிமை பெற்று, சரிங்களா, நல்ல ஒரு கேந்திராதிபத்தியமோ திரிகோணமோ இல்லை லக்னமே அவராக கடக லக்னமே வந்து கடக லக்னத்துக்குரிய ஒரு கிரகம் 1, 5, 9 அமர்வு அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மன தைரியம் அப்படிங்கிறது அவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். நல்ல ஒரு மன வலிமை, பிறரை வழிநடத்தக்கூடிய நல்ல ஒரு மனபாவம், துணிவு, நல்ல ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு முக வசீகரம். சரிங்களா? முக வசீகரம், உடலுக்கு காரகன் அப்படின்னா சந்திரன் தான். நல்ல ஒரு அழகான உடல் அமைப்பு. சரிங்களா? ஸோ இதெல்லாம் கொடுக்கக்கூடிய பார்த்தீங்க அப்படின்னா சந்திர பகவான் தான். அதே மாதிரி தன்னோட பேச்சால் மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடியவரும் பார்த்தீங்க அப்படின்னா சந்திர பகவான் தான். சரிங்களா? இந்த சந்திர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே எல்லாரோட ராசிக்கும் நல்லது பண்ணக்கூடிய கிரகம் தான் சந்திரன் மட்டும். சரிங்களா? சந்திர தசை அப்படிங்கிறது அவர் வந்து என்ன ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலுமே கூட, என்ன கிரகங்களோட சேர்ந்திருந்தாலுமே கூட எல்லா ஜாதகர்களுக்குமே நல்லது பண்ணக்கூடிய அமைப்பு தான். சரிங்களா? ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அவர் வந்து 2.25 நாளைக்கு ஒரு ராசி அப்படிங்கிற மாதிரி போவார். இப்போ சந்திரதசை நடந்து நம்மளோட கோச்சார ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 2ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் இங்கெல்லாம் போகிறச்சு நம்மளுக்கு சந்திரதசை அப்படிங்கிறது யோகம் செய்யக்கூடிய அமைப்பு தான். சரிங்களா? சந்திரதசையில் அந்தளவுக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. அவரோட ஆதிபத்தியம் ரீதியிலான ஒரு சில தொந்தரவுகள் அப்படிங்கிறது அவ்வப்போது இருக்குமே ஒழிய மற்றபடி அவர் அந்த தசா முழுவதுமே ஒருத்தவங்களுக்கு பங்கமான ஒரு யோக பலனை செய்வார் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நற்பலன்களோட அதாவது ஒரு 75% நற்பலன்கள் அப்படிங்கிறது சந்திர தசையில் அவர் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலுமே கூட, என்ன அதாவது 6, 8, 12 அமர்ந்தாலுமே கூட அவரோட யோக பலன் அப்படிங்கிறது ஜாதகர்களுக்கு கிடைத்தே தீரும். சரிங்களா? அதே சமயம் ஜோதிட ரீதியாக இப்போ சந்திரன் அப்படிங்கிற கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா தாயாரோட காரகத்துவத்தை பெற்றிருக்கக்கூடிய ஒரு கிரகம். இப்போ சூரியன் அப்படின்னா தந்தையார் தகப்பனாரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். தாயாரை குறிக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னாலும் நம்மளுக்கு சந்திர பகவான் தான். சரிங்களா? தாயார் ஸ்தானம். சரிங்களா? தாயார் ஸ்தானம் 4ஆம் இடத்தில் சந்திரன் திக்பலம் அடைவது பார்த்தீங்க அப்படின்னா காலபுருஷன் அடிப்படையில் தாயாருக்குண்டான ஒரு காரக கிரகமே பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் தான். அவர் வந்து நல்ல நிலைமையில இருக்கும்போது, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட லக்னம், இப்போ உங்களோட லக்னம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். உங்களோட லக்னத்திலேருந்து கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் அதாவது அவரோட அமர்வு அப்படிங்கிறது இருக்கணும். சரிங்களா? அந்த அமர்வு கேந்திர திரிகோண ஸ்தானங்கள்லேருந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி யோக கிரக தசை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 20 வயசுக்கு மேலே தான் வரணும். அப்போ தான் அதனோட யோக பலன்கள் அப்படிங்கிறது நம்மளால் முழுமையாக பெற முடியும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி அமைப்பில் இருந்து நல்ல ஒரு வயசில் ஒரு சந்திர தசை ஆரம்பிக்குது அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து சமூகம் சார்ந்த நல்ல அந்தஸ்தை கொடுப்பார். சமூகம் சார்ந்த புகழ், பொருளாதாரம், நல்ல கௌரவமான வாழ்க்கை, தாயார் மூலம் கிடைக்க இருக்கக்கூடிய நல்ல ஒரு அன்பு அனுசரணை எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு சந்திர மகாதசையில் பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்கும். சந்திர தசை நடக்கையில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா தாயாருக்கு நல்ல உயர்வு உண்டாகும். சரிங்களா? இப்போ ஒரு ஜாதகருக்கு சந்திர மகாதசை நடக்கிறச்சு, அதாவது நல்ல ஒரு ஸ்தான பலத்தில் இருந்து சந்திரன் தசா நடத்துகிறாரு அப்படின்னா முக்கியமாக அந்த ஜாதகரோட தாயாருக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல், நல்ல ஒரு உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் சந்திர பகவான் 12ஆம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம் தான். பட் சந்திரன் அப்படிங்கிற கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா நீர் கிரகம். சரிங்களா? அந்த நீர் கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட லக்னத்துலேருந்து 12ஆம் இடத்துல அமர்வு பெறுறது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து இப்போ மீன ராசிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாட்டு வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா மீனம் கடல், அங்கே போய் சமுத்திரத்தை குறிக்கக்கூடிய பிளானட்டாக இருக்கக்கூடிய சந்திரன் அமர்வு அப்படிங்கிறது வெளிநாட்டு வாழ்க்கையை குறிப்பார். அதே சமயம் உங்களோட லக்னத்துலேருந்து 12ஆம் இடத்துல சந்திரன் அமர்வு அப்படிங்கிறது வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய ஒரு யோகத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஏற்படுத்தும். சரிங்களா? அதனோட தசாபுத்தி காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வெளிநாட்டு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது சந்திர தசையில் நடக்கும். அதே சமயம் மறைவு ஸ்தானங்கள் என்று சொல்லப்படக்கூடிய 6, 8, 12. இப்போ வந்து 6ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உபஜயஸ்தானம். சரிங்களா? வெற்றி ஸ்தானம் கூட சொல்லுவாங்க. நம்மளோட உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். 8ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள். 8ஆம் இடம் அப்படிங்கிறது சுப யோக பலன்களும் இருக்குது, ஒரு சில அசுப யோக பலன்களும் இருக்குது. ஸோ 8ஆம் இடம். 12ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் மறைவு ஸ்தானம் தான். 6, 8, 12 அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிட ரீதியாக மறைவு ஸ்தானங்கள். அங்கே வந்து அமரும்போது சந்திர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில மன சஞ்சலங்கள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இதை நம்ம சந்திரனை மட்டும் மையப்படுத்தி பார்க்கக்கூடாது. அந்த சந்திரனுக்கு வீடு கொடுத்த பிளானட் என்ன பொசிஷனில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அவங்களோட மன ரீதியான வலிமை, மன ரீதியான பலம் என்ன என்ன அப்படிங்கிறத நாம் அந்த ஜாதகத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மற்றபடி 6, 8, 12 அப்படிங்கிறது மறைவு ஸ்தானங்கள். சந்திர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா கோச்சார ரீதியாக 2.25 நாளைக்கு ஒரு ராசி அப்படிங்கிற மாதிரி பயணிக்கக்கூடிய கிரகம். அதனால் சந்திரதசை ரொம்ப பெரிய பங்கம் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுக்கும் எதுவும் பண்ணாது. நல்ல யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஆதிபத்திய ரீதியிலான ஒரு சில தொந்தரவுகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இப்போது வளர்பிறை சந்திரனாக இருந்து அவரோட தசாபுத்தி நடைமுறையில் வருது அப்படின்னா நிச்சயமாக அந்த ஜாதகர் பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்க காரக ஒரு நல்ல ஒரு உத்தியோகம், இல்லை ஏதாவது ஒரு வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பொருளாதார மேன்மை, அவர் இருக்கிற ஸ்தானங்களின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு உன்னதமான பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் வளர்பிறை சந்திரனுக்கு. சரிங்களா? சந்திரன் வந்து இன்னொரு ஒரு சில கிரகங்களோட சேரும்போது என்னென்ன பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா அருளினை சேர்ந்தக்கூடிய கிரகம். சரிங்களா? ஸோ குரு அதாவது குரு சந்திரன் அப்படிங்கிறது நல்ல ஒரு யோக பலன் தான். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் சந்திரன், செவ்வாய் சூரியன், இந்த மாதிரி செவ்வாய் சந்திரன் இந்த மாதிரி கிரக சேர்க்கைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சந்திர தசையில் சந்திரன் அமர்ந்து சந்திர தசை வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல யோக பலனை கொடுக்கும். பொதுவாகவே ஜாதகர்களுக்கு சந்திர தசை யோகம் செய்யக்கூடிய அமைப்பு தான். சரிங்களா? 6ஆம் இடம் ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலுமே கூட உத்தியோகத்தில் நல்ல உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரிங்களா?
அதே சமயம் சினிமா, இந்த ஒரு அழகு சாதன பொருட்கள், அழகு இது அந்த அதான் பியூட்டி பார்லர்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, இதன் காரகத்துவமும் பார்த்திங்க அப்படின்னா சந்திரனையே சாரும். சரிங்களா? ஸோ சினிமா போன்றவற்றில் நம்ம பிரகாசிக்கணும் அப்படின்னா சந்திரனோட ஒரு தயவு அப்படிங்கிறது எந்த நடிகருக்காக இருந்தாலும் தேவைப்படும். சரிங்களா? ஏன்னா சந்திரன் பார்த்திங்க அப்படின்னா கவிதை, ரசனை எல்லாத்துக்குமே ரசிக்கக்கூடிய ஒரு கிரகம்னா சந்திர பகவான் தான். சரிங்களா? ஸோ இந்த சந்திர மகாதசையில் பார்த்தீங்க அப்படின்னா முழுமையான யோக பலன்கள் எல்லாருக்குமே வரும். சரிங்களா? இந்த 6, 8, 12ஆம் இடத்துல இருக்கையில் அவரோட காரகத்துவம் ரீதியாக, அதாவது மன உளைச்சல் இருக்கும், அவரோட ஆதிபத்தியம் ரீதியாக ஒரு சில தொந்தரவுகள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகும். மற்றபடி தசா முழுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் அப்படிங்கிற எதிர்பார்க்கலாம். சந்திர மகாதசை நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன வழிபாடுகள் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பொதுவாகவே சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்து அவரோட சுபர் சேர்க்கை, சரிங்களா, அவரோட இப்போ நம்மளோட லக்னத்துலேருந்து சந்திரன் நல்ல ஒரு வளர்பிறை சந்திரனாக அமர்ந்து சுபர் சேர்க்கை, குரு, சூரியன், சுக்கிரன் இந்த மாதிரி பிளானட்டோட சேர்க்கை பெற்றிருப்பது அப்படிங்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான். சரிங்களா? அந்த மாதிரி சந்திரதசை நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் அப்படின்னாலே பார்வதி தாயார். சரிங்களா? சிவன் அப்படின்னாலே சூரியன், சந்திரன் அப்படின்னாலே பார்வதி தாயார். ஸோ பெண் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகம் நம்ம பண்ணணும் சந்திர தசையில். சரிங்களா? வளர்பிறை சந்திரனாக இருக்கையில் சாந்தஸ்வரூபியாக இருக்கக்கூடிய சிவாலயங்கள் இருக்கக்கூடிய தாயாரை நாம் வணங்கலாம். இல்லை தாயார்களுக்குன்னு தனி சில கோவில்கள் இருக்கும், மாரியம்மன் கோவில் இந்த மாதிரி, இப்போ சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி வழிபாடுகள் அப்படிங்கிறத பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே சமயம் சந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ராகுவோடவோ இப்போ சனியோடவோ இந்த மாதிரி சேரையில் பார்த்தீங்க அப்படின்னா உக்கிரதெய்வ வழிபாடு பண்ணுவது அப்படிங்கிறது நல்ல ஒரு சிறப்பான பலன்களை பெற்று. சந்திர மகாதசை நடக்கிறச்ச பார்த்தீங்க அப்படின்னா நீர் தானம் பண்ணுவது சிறப்பு, அன்னதானம் பண்ணுவது இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரனோட முழு யோக பலன்களையும் நம்ம பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு சில தானங்களையும் நாம் கொடுக்கலாம்.
மேலும் தரும்.
சரிங்களா? ஸோ இதுதான் சந்திரன் திசையோட முழு பலன்கள். சந்திர பகவானுக்குரிய ஒரு வழிபாடு ஸ்தலங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய திங்களூர் அப்படிங்கிற ஸ்தலம். சந்திர திசை நடப்பவர்கள் வருடம் ஒரு முறை திங்களூர் சென்று வருவதும், அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதி வெங்கடாச்சலபதி பகவான் திருப்பதி வெங்கடாச்சலபதியை போய் பார்த்துவிட்டு அங்கே ஒரு இரவு தங்கிவிட்டு வருவது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சந்திர தசையில் மிகப்பெரிய யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பு. சந்திரன் அப்படின்னாலே இப்போ இருக்கக்கூடிய ஸ்தலங்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையான். சரிங்களா? அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சந்திரனுக்கு உரிய ஒரு ஸ்தலம். சரிங்களா? அந்த நவகிரக ஸ்தலம்னு சொல்லுவாங்க இல்லையா, திங்களூர் அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரிய ஒரு ஸ்தலம். அங்கே செல்வதும் சிறப்பு. அப்படி இரு கோயில்களுக்கும் வருடத்துக்கு ஒரு முறை செல்லலாம். மற்றபடி ஒரு மாதம் ஒரு முறை இல்லை வாரம் ஒரு முறை இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு இப்போ நம்ம சொன்ன தானத்தை கூட நீங்கள் பண்ணலாம். அதாவது அரிசி வாங்கி கொடுக்கலாம், நீர் தானம் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்மளுக்கு முடிஞ்சதை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக சந்திரதசை அப்படிங்கிறது யோகம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாருக்குமே ஏற்படுத்தும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நல்ல ஒரு ஜோதிட ரீதியாக வருகின்ற நாட்களிலே நம்ம நிறையா போடுவோம். அது வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சேனலுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இது போன்ற இன்னும் ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது எதிர்காலத்தில் நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.